உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் செய்யும் இடத்திலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுக்கு உங்களுடைய Business-ஐ அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும்னு விரும்புறீங்களா? அப்போ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் இந்த LED advertisement van. நீங்க செய்யறது எந்த பிசினஸாக இருந்தாலும் சரி, நீங்க பிசினஸ் செய்யற இடத்துல இருக்கிற மக்களுக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்கணுங்க. அப்படி தெரிஞ்சாதான் உங்களுடைய வியாபாரம் செய்யும் இடத்துக்கு மக்கள் வருவாங்க, உங்களுடைய பொருட்களை வாங்குவாங்க, உங்களுக்கும் வியாபாரம் விருத்தி அடையும். உதாரணத்துக்கு நீங்க நகைக்கடை, துணிக்கடை, பாத்திரக்கடை, ஆர்கானிக் ஷாப், இயற்கை அங்காடி, கார் அசசரி ஷாப், உங்க கடை திறப்பு விழா, ரியல் எஸ்டேட் சைட், ஹோட்டல், உணவகம், மிகப்பெரிய எக்ஸிபிஷன், இப்படி எந்த விதமான விளம்பரம் நீங்க செய்யணும்னாலும் இந்த LED advertisement van போதுங்க. நாள் முழுக்க உங்களுடைய பகுதியில் இருக்கிற இடத்துக்கு போய் பட்டி தொட்டி எல்லாம் உங்களுடைய பொருட்கள் பற்றி விளம்பரம் செய்வாங்க. அப்படி விளம்பரம் செய்யும் போதுதான் உங்கள் பகுதியில் இருக்கிற மக்களுக்கு உங்களுடைய பொருட்கள் பற்றிய விவரம் தெரிய வருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுடைய இடத்துல இருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுக்கு எத்தனை விளம்பர வாகனம் LED அட்வர்டைஸ்மெண்ட் வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த விளம்பர வாகனத்தை திரு சதீஷ் அவர்கள் சேலத்திலிருந்து விளம்பரத்திற்காக வாடகைக்கு தர்றாங்க. உங்கள் நிறுவனத்துக்கு இந்த வாடகை விளம்பர வேன் வேணும்னா nine three six zero one five three two three five.